ஓட்டுக்கு பணம் கொடுப்போர் மீதும் வாங்குவோர் மீதும் வழக்கு பதிவு செய்யப்படும் என தமிழகத்திலும் தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரதா சாஹி தெரிவித்திருக்கிறார். அவர் அறிவி வெளியிட்டுள்ள அறிக்கையில், தேர்தல் வாக்காளர்களுக்கு பணம் கொடுப்பதை தடுக்க பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்து வருகிறோம். வாக்காளர்களுக்கு பணம் மற்றும் பரிசு பொருட்கள் கொடுப்பது குற்றம், அதை வாங்குவதும் குற்றம். ஓட்டுக்கு பணம் கொடுப்போர் மீதும் வாங்குவோர் மீதும் வழக்கு பதிவு செய்யப்பட்டு சட்டப்படி நடவடிக்கை எடுக்கப்படும். பணம் மற்றும் பரிசு பொருட்கள் விநியோகம், இரவு பத்து மணிக்கு மேல் பிரச்சாரம் செய்தல் போன்றவை குறித்து பொதுமக்கள் சி விஜில் மொபைல் ஆப்ஸ் வழியாக புகார் அளிக்கலாம். தேர்தல் விதிமுறைகள் மீறல்கள் குறித்து புகார் அளிக்க பொதுமக்கள் முன் வர வேண்டும். இதுவரை பணம் கொடுத்ததாக புகார் வரவில்லை. ஓரிரண்டு புகார்கள் வந்தன, அவையும் பழைய வீடியோக்கள். தமிழகத்தில் பதற்றமான ஓட்டுச்சாவடிகளாக எட்டாயிரத்தி ஐம்பது, கண்காணிக்க வேண்டிய ஓட்டுச்சாவடிகளாக நூற்றி எண்பத்தி ஒன்று கண்டறியப்பட்டிருக்கிறது. இவற்றுக்கு கூடுதல் பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்படும். வாக்காளர்களுக்கு பூத் சிலிப்பு வழங்கும் பணி துவங்கப்பட்டிருக்கிறது. நேற்று முன்தினம் பதிமூணு புள்ளி ஜீரோ எட்டு லட்சம் பேருக்கு பூத் சிலிப் வழங்கப்பட்டிருக்கிறது. மற்றவர்களுக்கு வரும் பதிமூணாம் தேதிக்குள் வழங்கப்படும் என்று சத்யபிரதா சாஹித் அவர்கள் கூறியிருக்கிறார். தமிழகத்தில் மந்தமாக இருக்கிறது என்று சொல்லுகிறார்கள். நாடு முழுவதும் தேர்தல் நடத்தை விதிமீறல்கள் குறித்து பொதுமக்கள் புகார் அளிப்பதற்காக சி விஜில் மொபைல் ஆப் தேர்தல் கமிஷனரால் அறிமுகம் செய்யப்பட்டிருக்கிறது. இதன் வழியே புகார் அளிப்பது தமிழகத்தில் மந்தமாகவே உள்ளது. அதாவது நேற்று முன்தினம் வரை அதிகபட்சமாக கேரளாவில் எழுபத்தி ஒன்றாயிரத்தி நூற்றி அறுபத்தி எட்டு புகார்கள் வந்துள்ளன. இவற்றில் எழுபதாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பது புகார்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இன்னும் இருநூத்தி முப்பத்தி ஒன்பது புகார்கள் நிலுவையில் இருக்கிறது. அதற்கு அடுத்தபடியாக உத்தரகாண்ட் மாநிலத்தில் பதினாலாயிரத்தி அறுநூற்றி எண்பத்தி நாலும், கர்நாடகாவில் பதிமூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒம்போதும், ஆந்திராவில் ஏழாயிரத்தி ஐம்பத்தஞ்சு புகார் மனுக்களும் பெறப்பட்டிருக்கிறது. தமிழகத்தில் ரெண்டாயிரத்தி நூற்றி அறுபத்தி எட்டு புகார்கள் பெறப்பட்டதில் ரெண்டாயிரத்தி நூற்றி முப்பத்தொம்போது மீது நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இன்னும் இருபத்தி ஒம்பது புகார்கள் நிலுவையில் உள்ளன. தமிழகத்தை பொறுத்தவரை கரூர் மாவட்டத்தில் அதிகபட்சமாக நானூற்றி எட்டு புகார்கள், அதற்கடுத்த சென்னையில் இரநூத்தி முப்பத்தி ஒம்பது புகார்கள் பெறப்பட்டிருக்கின்ற செய்தியும் பதிவு செய்திருக்கிறார்கள்.